ஸ்தோத்திரம். பூர்வ காலம் துவங்கி நான் உன் நுகத்தடியை முறித்து உன் கட்டுகளை அறுத்தேன், நீ அடிமைப்படுவதில்லை என்றும் நீயும் சொன்னாயே. ஆகிலும் நீ அடிமைப்படுவதில்லை என்று நீயும் சொன்னாயே.
உயரமான சகல
நான் எந்த நாட்டுக்கிட்டையும் அடிமையா போக மாட்டேன். ஏன்னா என் கர்த்தர் என் கூட இருக்கிறார், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவரே என்னுடைய ஜெயபலமானவர் என்று நீ தேவனுடைய நாமத்தில் தேவனுடைய சமூகத்தில் யூதா ஜனங்களை பார்த்து எரேமியா சொல்றாரு, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றாரு. கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ அடிமைப்படுவதில்லைன்னா என்னை பார்த்து ரொம்ப கம்பீரமா சொன்னையே, அந்த கம்பீரம் இங்க உனக்கு எங்க போச்சு? அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் இதெல்லாம் சொல்றார். நான் உனக்கு முற்றிலும் நான் உன்னை முற்றிலும் நற்கனி தரும் உயர் குல திராட்சை கொடியாக நாட்டினேன்.
நீ எனக்கு காட்டு திராட்சை செடியின் ஆகாத கொடி கொடிகளாய் மாறிப்போன
நீ எனக்கு என்ன பண்ண? காட்டு திராட்சை செடியின் ஆகாத கொடிகளாய் மாறி போனது என்ன? நீ உன்னை உவர் மண்ணினாலே கழுவி.
அதிக சௌ
அதிக அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய டிட்டர்ஜென்ட் போட்டாலும் நிறைய சர்ஃபெக்சல் போட்டு ஊற வச்சாலும் கரை போக மாட்டுது. அல்லேலூயா. கரை போனா மாதிரி தெரியும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ தோன்றதுனால உன் கரை எனக்கு தெரியல, அது வெளியரங்கமாக பார்க்குற மாதிரி என்ன பண்ணுது, அது இருக்குது. ஆண்டவர் சொல்றார், வாசிக்கலாம். அதிக சவுக்காரத்தை கையாடினாலும் உன் அக்கிரமத்தின் கரைகள் எனக்கு முன்பாக இருக்கும் என்று கர்த்தராகிய.
உன் அக்கிரமம் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ஏன் என்ன அக்கிரமம் செஞ்சிட்டாங்க இவங்க? கர்த்தரை விட்டுட்டாங்கன்றது தான் அக்கிரமம். ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய வழியில கர்த்தர் தன்னுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பதற்கு பதிலாக, அவர் மேல் நம்பிக்கையா இருப்பதற்கு பதிலாக, உலகத்தின் மீது நம்பிக்கை, உலகத்தின் மீது நம்பிக்கை, வேறு காரியங்களின் மீது நம்பிக்கை, வேறு விஷயங்களின் மீது நம்பிக்கை, இவைகளெல்லாம் இருப்பதினாலே நம்ம கர்த்தரை விடும்போது அது கர்த்தருக்கு மிகவும் வேதனைக்குரியதா இருக்கும் பாருங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம் பாருங்க, கர்த்தர் கர்த்தர் சொல்லுகிறார், நான் தீட்டுப்படவில்லை, நான் பாகால்களை பின்பற்றவில்லை என்று எப்படி சொல்ற?
நான் பாகால்கள் பின்பற்றவில்லை, நீ எப்படி சொல்கிறாய்?
ஆண்டவர் சொல்றாரு, நான் தீட்டுப்படலைன்னு சொல்றேன், நான் ஒன்றும் விக்கிரகாராதனெல்லாம் செஞ்சில்லையே, அல்லேலூயா, நான் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பண்ணிடலையே, நான் தீட்டுப்படலை, நான் பாகால்களை பின்பற்றலை அப்படின்னு சொல்ற நீ
பள்ளத்தாக்கிலே நீ நடக்கிற மார்க்கத்தை பார்.
பள்ளத்தாக்கிலே பள்ளத்தாக்கிலே நீ நடக்கிற மார்க்கத்தை பார். ஆண்டவர் இங்க நல்லா கவனிக்கணும். இது வந்து உலகத்தில் இருக்கிற ரட்சிக்கப்படாத புறஜாதியானுக்கு கர்த்தர் பேசுற வார்த்தை கிடையாது. ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவனாய் ஏற்றுக்கொண்ட, தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து கிரயமாய் பெற்றுக்கொண்ட தன் சொந்த ஜனத்திற்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்படின்னா இன்னைக்கு உனக்கும் எனக்கும் தான் இந்த வார்த்தை. இன்னைக்கு நமக்கான வார்த்தையை தான் இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட பேசிட்டு